அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று தொன்னூற்று இரண்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ கோஸ்வாமிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.